நண்பர்களுக்கு இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். நான் வந்து வேலை வாங்கி தர ஏஜென்ட் கிடையாது. இதுக்காக எந்த இடத்துலயும் நான் ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ண கிடையாது. இதுக்காக தனிப்பட்ட முறையில வேலைக்கு ஆட்களை நான் வைக்கவும் கிடையாது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்க கன்சல்டிங் வரும்போது எனக்கு எப்படியாவது வேலை வாங்கி கொடுங்க, நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்றீங்க. நான் முன்னாடி வந்து வேலை வாய்ப்புக்கு வந்து பணம் வாங்க மாட்டேன்னு சொல்றேன். அதனால பின்னாடி வந்து கன்சல்டிங் பண்ண வரும்போது நம்ம சொல்லிட்டு அவர் ஒத்து போறோம்னு நினைச்சு நீங்க கேட்குறீங்க. எந்த சூழ்நிலையும் அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஸோ நம்பிக்கையோட நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, அதே நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செய்யறேன். இதை தாண்டி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அதையும் தாண்டி சில விஷயங்களை நாங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அந்த அந்த விஷயங்களை எந்த நேரத்தில் நாங்கள் சொல்லணுமோ அந்த நேரத்தில் டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து சொல்ல போறோம். ஏன்னா அந்த வாய்ப்புகளை உங்களுக்காக தான் உருவாக்கிட்டு இருக்கோம். டெஃபினட்டாக அதை வந்து நாங்கள் சொல்றோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க என்னோட டீமை கான்டாக்ட் பண்றீங்க அப்படின்னா டென் டு சிக்ஸ்க்குள்ள கான்டாக்ட் பண்ணுங்க. சண்டே கான்டாக்ட் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு லைனை எடுக்கலைன்னா கவலைப்படாதீங்க. டெஃபினட்டா ஒன் ஆர் டூ டேஸ்ல அவங்களே திருப்பி உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்ல வெளிநாட்டுல இருக்கவங்க தொடர்பு கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் வாட்ஸ்அப்பை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். லோக்கல்ல இருக்கவங்க வாட்ஸ்அப்ல கிரியேட் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. லாஸ்ட் டைம் sponsor லிங்க் உங்களுக்கு அனுப்புறோம்னு சொல்லியிருந்தோம். இது வரலும் நீங்க அனுப்புன எல்லாத்துக்குமே நான் அனுப்பியிருக்கோம். அப்படி யாராவது வரல அப்படின்னா கவலைப்படாதீங்க. டெஃபினட்டா ஒன் ஆர் டூ டேஸ் உங்களுக்கு வந்துடும் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து இதுவரை நம்ம சீசனல் விசா பத்தி நம்ம வந்து பதிவு பண்ணது கிடையாது. காரணம் அது ஏன் சீசனல் விசா வந்து கிடைக்காது அப்படின்றத நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஆனா இந்த டைம் வந்து இப்போ ஒரு அஞ்சு நாட்டுல இருக்கு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, இல்லைன்னு சொல்றதுக்கு எப்படி ஒரு காரணம் இருந்தோ இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு காரணங்கள் இருக்கு. ஸோ இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணா பாத்தீங்கன்னா அந்த தகவல் எல்லாமே நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த கண்ட்ரில எந்தெந்த கம்பெனில வந்து உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸும் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதுவரையிலும் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய லிங்க் இல்லாம டிஃப்ரெண்டான புது லிங்க்குகளையும் இந்த இந்த வேலைவாய்ப்பு சம்பந்தமான நிகழ்வுல நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம நீங்க பாத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கு வந்து புரியும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து படிக்கவே இல்லை, எனக்கு எனக்கு வந்து வேலை தெரியாதுன்னு சொன்னவங்களும், எனக்கு வந்து ஏதாவது ஒரு வேலை அப்படின்னு சொன்னவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாய்ப்பு நிச்சயமா பொருந்ததுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, டெஃபினட்டா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாவே இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம வந்து ரெண்டு விதமான வாட்ஸ்அப் சேனல் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஒன்னு வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கான வாட்ஸ்அப் சேனல், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா Business ப்ரொமோஷனுக்காக நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்குது. அதாவது உங்க உங்க பிசினஸை பத்தி நீங்க வந்து ப்ரொமோட் பண்ணணும், உங்களுக்கு ஒரு லீடு வேணும், உங்களுக்கு ஒரு ஆர்டர் வேணும், உங்க பிசினஸை டெவலப் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் சேனல் நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ரெண்டு வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் வந்து கீழே நான் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கவங்க ரெண்டுலுமே ஜாயின் பண்றதா ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல எந்த லிங்க் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த லிங்க்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம website Namakkal to London dot U K அப்படின்ற வெப்சைட் இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த வெப்சைட்ல டெய்லி வந்து பாத்தீங்கன்னா sponsor லிங்க் வந்து நான் கொடுத்துட்டு இருக்கேன். அந்த லிங்க் உங்க வேலை வாய்ப்புக்கானதா இருந்தது அப்படின்னா அதை நீங்க வந்து பயன்படுத்திக்கிங்க. நிச்சயமா அதை பயன்படுத்தும் போது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு உங்களோட சிவியும் கவர் லெட்டரும் இருக்கணும் அப்படின்றத மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க அப்ளை பண்ணுங்க. அடுத்தது நம்ம வெப்சைட்ல பிளாக் வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எதுக்கு அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல் என்னென்ன நடைமுறை மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து டெய்லியும் ஒரு வீடியோ பதிவு பண்ண முடியாது அப்படின்றதுனால அந்த வாய்ப்புகளை வந்து பாத்தீங்கன்னா தகவலை நம்மளோட வெப்சைட்ல வந்து நம்ம வந்து அப்டேட் பண்றோம். தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே வந்து நம்ம வந்து பதிவு பண்றதுனால ஈஸியா உங்களால புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றதுனால நீங்க அதை வந்து டெய்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன அப்டேட்லாம் வந்திருக்கு அப்படின்றத நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும்.
அடுத்தது Namakkal to London data mines அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புதுசாக ஒரு யூடியூப் சேனல் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Business பண்றவங்களுக்கு இது வந்து பயன்படக்கூடிய வகையில தான் நம்ம உருவாக்கியிருக்கோம். உங்களோட ப்ராடக்ட்டை வந்து நீங்க ப்ரொமோட் பண்ணணும், உங்க ப்ராடக்ட்டை பத்தி நீங்க வந்து பேசணும், உங்க வீடியோ வந்து நீங்க சேனல் அப்டேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த யூடியூப் சேனலை நீங்க வந்து தாராளமா நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தது மொபைல் ஆப். இதை வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் லான்ச் பண்ணுறதுக்கு நான் டேட் என்ன அனௌன்ஸ் பண்ணல. டெஃபினட்டாக வந்து அடுத்த ஒரு ஒன் ஆர் டூ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன் நான். ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து முடிக்கக்கூடிய தருவாயில் வந்து இருக்கோம். நாங்கள் டெஃபினட்டாக இந்த மொபைல் ஆப் வந்து உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கும் இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான டூலாக இருக்கும். நான் ஒரு சைக்கிள் கடை வச்சிருக்கேன், பஞ்சர் ஓட்டுற பர்சனை எனக்கு வந்து ஒரு Business நல்லா வருமானம் கிடைக்கிறதுக்கு உண்டான Business கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த லெவல்ல இருந்து இல்லை நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய Business பண்ணுறவங்களுக்கு கூட இந்த மொபைல் ஆப்பும் மிகப்பெரிய ஒரு சான்ஸாக உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்றது எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்றத பதிவு பண்ணிக்கிறேன் நான். ஓகே, நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றிகள் வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, ஸோ இந்த கோழி பண்ணை சம்பந்தமான வேலைவாய்ப்பு தான் நம்ம வந்து இந்த சேனல்ல இந்த பதிவுல நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இப்ப லண்டன் எடுத்துங்க. இப்ப நான் லண்டன்ல இருக்கனால சொல்றேன் நான். இங்க வந்து முட்டைகளை வந்து தரம் பிரிச்சு கொண்டு வந்து வைப்பாங்க. ஸோ நம்ம ஊர்ல வந்து நீங்க பாப்பீங்க, முட்டையை போயிட்டு வாங்கிடுவீங்க கடையில போயிட்டு, அதை தான் நீங்க பாப்பீங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எங்க ஊர்ல எல்லாம் கிராமத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூடையில கொண்டு வந்து நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுலயே வந்து சின்ன முட்டை, பெரிய முட்டை, உடஞ்ச முட்டை அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்து வித்துட்டு போவாங்க. ஆனா இது வந்து கடையில வந்து கிடைக்காது. ஆனா லண்டன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நாங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டை போய் முட்டை வாங்க போறோம் அப்படின்னா ஆர்கானிக் முட்டைன்னு சொல்லிட்டு ஒரு தனியா ஒண்ணு இருக்கும். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரே சைஸ்ல இருக்கக்கூடிய முட்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேக்ல வந்து வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிக்ஸ் அண்ட் மேக்ஸ், அதாவது வந்து ஒண்ணு சின்னதா இருக்கும், ஒண்ணு பெருசா இருக்கும் அப்படின்றத வந்து ஒரு வந்து பாக்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இப்படி வந்து தரம் பிரிச்சு முட்டைகளை வந்து சேல்ஸ் கொண்டு வந்து வைப்பாங்க. சரிங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து இந்தியா, ஆஹ் நீங்க சீனாலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்க வந்து நமக்கு வந்து லேபர் ஷார்டேஜ் இருக்க இருக்கணும் வாய்ப்புகளே வந்து கிடையாது. அந்த அளவுக்கு வந்து லேபர்கள் வந்து நமக்கு வந்து கிடைப்பாங்க. பட் இதே வெளிநாடுகளில் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து அவங்களுக்கு வந்து லேபர் கிடைக்கிறது வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்றத வந்து பதிவு பண்றாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இங்க முட்டைகள்ன்றது அப்படி வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே வந்து வீட்டுல வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்றனால முட்டைக்கு எப்பயுமே டிமாண்ட் வந்து அதிகம். அது இல்லாம இந்த நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இப்ப நம்ம சொல்லக்கூடிய நாடுகள்ல வந்து கேக் அதிகமா சாப்பிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து முட்டைகள் வந்து அவங்களுக்கு தேவைகள் வந்து அதிகமா இருக்கும். ஸோ இந்த காரணங்களால இங்க ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். பட் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கோ, அதை வந்து தரம் பிரிக்கிறதுக்கோ, அதை வந்து பேக்கிங் பண்றதுக்கோ போதுமான ஆட்கள் வந்து அவங்களுக்கு வந்து கடினமா வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து கிடைக்கிறது கிடையாது. அதனால இந்த வாய்ப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் அவங்களுக்கு ஏற்படுது. ஸோ இது பொதுவா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான விளம்பரங்களே இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த முட்டைகளை வந்து சேகரிப்பதற்கும் பராமரிக்கிறதுக்கும் தரம் பிரிப்பதற்கும் பேக்கிங் பண்றதுக்கும் ஆட்கள் தேவை அப்படின்றத அவங்களே பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தான் இந்த இடத்துல நம்மளும் பதிவு பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் India, China, America, Japan, Mexico போன்ற நாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்தை இந்த முட்டைக்காக வந்து இருக்கு. அதுல ரெண்டு இடத்துல வாய்ப்புகள் அதிகம், அங்கேயே ஆட்கள் கிடைப்பாங்க, மற்ற இடங்களில் கிடைக்க மாட்டாங்க. பட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது யூஎஸ்ஏ. ஸோ இந்த இடத்துக்கு நாங்க வந்து பக்கத்துல இருக்க நாடுகளுக்கு போக முடியுமா, யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு போக முடியுமானே தெரியாம முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம். நீங்க என்னடான்னா அமெரிக்கா, லண்டன் சொல்றீங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம். வாய்ப்புகள்ன்றது நான் பொதுவாக சொல்றதா எல்லா இடங்களிலுமே இருக்கு. ஆனா நம்மளே நம்மளே வந்து நம்பிக்கை இல்லாம வச்சுக்கிறது தான். நம்மளால அங்க போக முடியாது, நம்மளால இங்கிலீஷ் பேச முடியாது, புரிஞ்சுக்க முடியாதுன்னு நம்மளே நம்ம வந்து தரம் தாழ்த்துக்கிறதுனால தான் வந்து அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஒரு கேள்வியா எழுறதுக்கான வாய்ப்புகள் வருது. பட் அப்படி எதுவுமே நினைக்காதீங்க. எந்த இடமா இருந்தாலும் இந்தியர்கள் இல்லாம எந்த இடமும் பொருளாதாரத்துல முன்னேற முடியாது அப்படின்றதுதான் உண்மை. அது எந்த வேலையா இருந்தாலுங்க, பாத்ரூம் கழுவுற வேலையா இருந்தாலும் சரி, ஐடி டிபார்ட்மெண்ட்ல உட்காந்து இருக்கக்கூடிய வேலையை செய்யற வேலையா இருந்தாலும் சரி, இந்தியர்கள் இல்லாம அவங்களால செய்யவே முடியாது அப்படின்றதான் கள நிலவரம். நீங்க எங்க வேணாலும் எடுத்துங்க, எந்த புள்ளி விவரத்தை வேணாலும் எடுத்து பாருங்க. ஸோ அங்களோட நம்மளோட பங்களிப்புன்றது ரொம்ப அதிகமாவே இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல பதிவு பண்றேன். ஸோ இந்த யூஎஸ்ஏ அப்படின்னு இந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் வந்து அதே தான். ஸோ இவங்களுக்கு இந்த இந்த துறையில வந்து வேலைவாய்ப்புக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கு, அதுக்கு ஆட்கள் தேவைப்படுது. குறிப்பா வந்து அயோவா, இந்தியானா மற்றும் பென்சில்வேனியா. ஸோ இந்த இடங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இந்த மாகாணங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய கோழி பண்ணைகளுக்கு அதிகமான ஆட்கள் வந்து தேவைப்படுறாங்க. ஸோ இந்த விசா வந்து பாத்தீங்கன்னா ஹெச் டூ ஏ அப்படின்ற ஒரு கேட்டகரியில வந்து இந்த விசா வந்து வருது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது நீங்க பதினெட்டு வயசு வந்து பூர்த்தி செஞ்ச நபரா வந்து இருக்கணும். குறைஞ்சபட்சமாவது ஒரு கொஞ்சம் ஆங்கில அறிவுகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். அதாவது கேட்கக்கூடிய விஷயங்களை புரிஞ்சக்கூடிய அளவுக்காச்சும் அவங்க சொல்ல வர தகவல் என்னன்றதை புரிஞ்சக்கூடிய அளவுக்காச்சும் உங்களுக்கு வந்து இருக்கணும். அதுக்கு வந்து நீங்க கிராமரா நீங்க பதில் சொல்லலாம் கூட ஓரளவுக்காச்சும் நீங்க பதில் சொல்லக்கூடிய லெவல்ல வந்து இருக்கணும் அப்படின்றத வந்து இப்ப நான் சொல்லக்கூடிய அஞ்சு நாடுகளுக்கும் வந்து பொதுவானது. அதே மாதிரி பிசிக்கல் ஃபிட்னஸ், நீங்க நல்லா ஃபிட்டா வந்து இருக்கணும் இந்த வேலைவாய்ப்புக்கு. ரெண்டாவது, இந்த வேலைவாய்ப்பை பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா பொதுவா சீசனல் விசான்றது வந்து வெட்ட வெளியில செய்யக்கூடிய வேலையா இருக்கும். ஆனா இந்த இடங்கள்ல அந்த மாதிரி கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள ஃபுல்லா செட்டு போட்டிருப்பாங்க, அதுக்குள்ளதான் நீங்க வந்து ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். குளிர் வந்து பெருசா இருக்காது, ஏன்னா எல்லா இடத்துலயுமே ஹீட்டர் அப்படின்ற ஒண்ணு இருக்கும். இந்த இடத்துலயும் அந்த கோழிகளை பாதுகாக்கிறதுக்கு உண்டான தட்பவெப்பநிலை அதுக்கு தகுந்த மாதிரி தான் உருவாக்கி வச்சிருப்பாங்க. நீங்க வந்து உள்ள போய் எவ்வளவு குளிரா இருந்தாலும் அந்த இடங்களை நீங்க வந்து தாராளமா வேலை செய்யலாம், உங்களுக்கு எந்த பாதிப்புமே வராது அப்படின்றது இந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி டெஃபினட்டா உங்ககிட்ட வந்து ஒரு கிரிமினல் ரெக்கார்டு வந்து இருக்கக்கூடாது, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு பன்னெண்டுல இருந்து பதினாறு யூஎஸ் டாலர் வந்து இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து தராங்க. அதே மாதிரி நீங்க வந்து பார்க்கக்கூடிய இந்த வெப்சைட் பார்த்துக்குங்க. இந்த வெப்சைட்ல தான் நீங்க போயிட்டு செக் பண்ணணும். இதே மாதிரி நீங்க வந்து கூகுள்ல போய் பார்த்து டைப் பண்ணுங்க. ஸோ எல்லா வெப்சைட்டும் ஒர்க் ஆகுது. நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டேன். ஸோ இதே மாதிரி நீங்க டைப் பண்ணிட்டு நீங்க செக் பண்ணீங்க அப்படின்னா எந்த எந்த இடத்துல எல்லாம் இருக்கு அப்படின்றது எல்லாமே கிளியரா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ அடிப்படை தகுதி அப்படின்றது பதினெட்டு வயசு பூர்த்தியா இருக்கணும், நீங்க படிச்சிருக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. குறைஞ்சபட்சம் ஆங்கில அறிவு இருக்கணும். எந்த விதமான ஐஎல்டிஎஸ் எக்ஸாமும் இதுக்கு வந்து கிடையாது. அதே மாதிரி பிசிக்கல் ஃபிட்னஸா இருக்கணும். உங்களுக்கு வந்து உங்க மேல எந்த விதமான கேஸும் வந்து உங்க மேல இருக்கக்கூடாது. அதே மாதிரி சம்பளம் மினிமம் வந்து பன்னெண்டுல இருந்து பதினாறு யூஎஸ் டாலர் வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து கனடா. கனடாவும் இதே மாதிரி தான். ஸோ சொன்ன எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் இந்த நாட்டுக்கும் அப்படியே வந்து பொருந்தும். இதுவும் ஒரு சீசனல் விசா அப்படின்றதுல தான் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல ஒரு லேபர் கேட்டகரி ப்ரோக்ராம்ல வந்து இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து ஆட்கள் வந்து எடுக்கிறாங்க. இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது வரலும் வந்து உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து நீங்க அப்ளை பண்ணக்கூடிய லிங்க். ஸோ இந்த லிங்க்ல இதே மாதிரி நீங்க டைப் பண்ணீங்க அப்படின்னா கிடைச்சிடும். இதை பாருங்க, egg ஃபார்மர்ஸ். ஸோ எந்த இடத்துல எக்குக்கான மேனுஃபேக்சரிங் அந்த நிறுவனம் வச்சு நடத்துறாங்க அப்படியோ அவங்களோட டீட்டெயில்ஸும் இதுல வந்து இருக்கு. அடுத்தது வந்து ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியால வந்து ரெண்டு விதமான ப்ரோக்ராம் வந்து வந்து இதுல கொடுக்குறாங்க. எஸ்டபிள்யூபி அப்படின்ற ஒரு கேட்டகரி வருது. அதாவது சப் கிளாஸ் வந்து ஃபோர் ஒன் செவன் அப்புறம் ஃபோர் சிக்ஸ் டூ அப்படின்ற ரெண்டு கேட்டகரிலையும் வந்து நீங்க வந்து இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கும் அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடைமுறைகள் தான். சம்பளம் மட்டும் அந்தந்த நாடுகளுக்கு தகுந்த மாதிரி வந்து மாறிக்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து இது வந்து லிங்க், இதுவும் அதே மாதிரி தான். ஸோ அந்த நாடுகளில் வந்து இருக்கக்கூடிய கம்பெனியும் இந்த டீட்டெயில்ஸும் இருக்கு. நீங்க எந்த வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் வந்து இதுல வந்து இருக்கு. அடுத்தது வந்து நியூசிலாந்து. நான் அதாவது நான் சொல்லக்கூடிய எலிஜிபிலிட்டின்றது இப்போ நான் சொல்ற எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி தாங்க. சம்பளம் மட்டும்தான் மாறுது. அதே மாதிரி அப்ளை பண்ணக்கூடிய விசா வந்து சீசனல் விசால தான் வருது. கேட்டகரி மட்டும் நீங்க செக் பண்ணி அப்ளை பண்ணணும், அவ்வளவுதான். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். இந்த லிங்க் நான் கொடுத்துருக்கேன். எங்கெங்க வேகன்சி இருக்கு, எந்த வெப்சைட்ல நீங்க செக் பண்ணலாம் அப்படின்ற என்டையர் டீட்டெயில்ஸும் வந்து இருக்கு. ஸோ இதோட முடிவு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ இந்த நாடுகள்ல இந்த வாய்ப்புகள் இந்த இந்த வேலைக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் வந்து இப்போ வந்து உருவாகி இருக்கு. வெளியில இருந்து ஆட்கள் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ அந்த இடத்துல வேலை செய்யறதுக்கான திறமையான ஆட்கள் அவங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு வந்து இல்லை அப்படின்றதுதான். இந்த நாடுகள்ல முட்டை அப்படின்றது மிகப்பெரிய வணிகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ முட்டை இல்லாம வந்து இருக்க மாட்டாங்க. இப்போ லண்டன் எடுத்தாலும் லண்டன்லயும் இதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதாவது முட்டை அப்படின்றத வந்து நம்ம முன்னாடி சொன்னோம், தரம் பிரிச்சு வைப்பாங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு வந்து அதிகமான ஆட்கள் தேவைப்படுவாங்க. ஏன்னா முட்டைகளை அதிகமாக பயன்படுத்துவாங்க. நான் சொல்லக்கூடிய நாடுகள் எல்லாமே வந்து இன்க்ளூடிங் லண்டன் முதற்கொண்டு முட்டைகள் வந்து அதிகமாக பயன்படுத்திப்பாங்க. ஸோ அப்படின்னும் போது இந்த தே உற்பத்தின்றது அதிகமாக தேவைப்படும். ஸோ இதுக்கான ஆட்கள் வந்து தேவைப்படுறதுனால தான் வெளியிலேருந்து இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றத எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வாய்ப்புகளுக்கு நீங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் மற்ற வேலை வாய்ப்புகளுக்கு மாறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் வந்து இருக்கு. தெளிவா ஒவ்வொரு நாடுகளில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வெப்சைட்ல உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய தகவல்ல மாறுபட்டு இருக்குதா இல்லையான்றதை நீங்க செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா அதுல இருந்து இருக்கக்கூடிய டீடைல்ஸ் வந்து வெரிஃபை பண்ணி தான் நான் வந்து பதிவு பண்றேன். ஸோ அதனால வந்து நீங்க தாராளமா போய் செக் பண்ணிக்கலாம், நான் சொல்ற விஷயங்கள் கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்றத. ஸோ இந்த வாய்ப்பை எல்லாமே நீங்க வந்து பயன்படுத்திக்கிங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு டெஃபினட்டா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இதே மாதிரி வரக்கூடிய நாட்கள்ல வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல், குறிப்பா வேலையை எப்படி எடுக்கலாம் அப்படின்ற தகவல் தான் இப்போ நான் அதிகமா வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான். ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்போ நம்ம எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கோம், எங்கெல்லாம் இப்போ நம்ம வந்து ரீச் ஆயிருக்கோம் அப்படின்றத வரக்கூடிய நாட்கள்ல ஒவ்வொரு பதிவா நான் வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். டெஃபினட்டா அப்போ தெரியும் நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்றத. ஸோ என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு மீண்டும் இந்த இடத்துல ஒரு முறை நான் நன்றி சொல்லிக்கிறேன் நான். ஸோ வழக்கம் போல வரக்கூடிய நாட்களில் வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலும் அதை வேலைவாய்ப்பு எப்படி பெறுவதற்கு உண்டான தகவலும் வந்து நான் அப்டேட் பண்றேன் சொல்லிக்கிட்டு இந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.